சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழிவழி தோன்றல் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திரிமேனி சிவாச்சாரியார். நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நாம் இந்த பதிவில் வந்து உங்களுடைய ராசிக்கு மார்ச் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். அதற்கு முன்பாக இந்த மாதத்தில் எந்த மாதிரியான கோச்சாரங்கள் நடந்து கொண்டிருக்கிறது, எந்த மாதிரியான இந்த கிரக சஞ்சாரங்கள் அப்படிங்கிறத கொஞ்சம் முதல்ல கவனிச்சுப்போங்க. முதல்ல நம்மளுடைய ராசி கட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் முழுவதுமே குரு பகவான் ரிஷபத்தில் இருக்கார். அதே போல் செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறாரு. அதே போல் கேது பகவான் கன்னி ராசியில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. அதே போல் சூரிய பகவான் ஆரம்பத்தில் முதல்ல கும்பத்தில் இருக்கார். சனி பகவானும் அதே இடத்துல, சனி பகவான் வந்து அதே கும்பராசியில் மட்டும்தான் இந்த மாதம் முழுவதுமே இருக்காருங்க. சந்திரன் இருக்காரு. சந்திரன் பகவான் பார்த்தீங்கன்னா இரண்டரை நாளுக்கு ஒரு முறை அவர் வந்து சஞ்சாரத்தை மாற்றிக்கொண்டே போயிடுவார். இப்போ அந்த சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா இம்மாதம் பதினஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆயிடுவார். இந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறது அப்படிங்கிறது தான் நாம் என்ன சொல்லுவோம்னா பங்குனி மாதம் அப்படின்னு சொல்கிறோங்க. ஆக இந்த பங்குனி மாதம் அப்படிங்கிறது என்னன்னா சூரிய பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு சஞ்சாரம் பண்ணி மீனராசியிலே இருக்கக்கூடிய காலம்தான் பங்குனி மாதம் அப்படின்னு பேர். அதனால் இந்த பதினஞ்சாம் தேதி சூரியனுடைய பெயர்ச்சி நடக்க போகுது. சரி, அதே மாதிரி மீனத்தில் பார்த்தீங்க அப்படின்னா புத பகவானும் சுக்கிரன் ராகு ஆகிய மூன்று கிரகங்கள் முதல்ல இருக்கு. இதில் என்னென்ன ஈவெண்ட் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாங்க, முதல்ல இம்மாதம் மார்ச் மாதம் நாலாம் தேதி செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான் வக்ரகதியை மாற்றிக்கிறாரு. அவர் நேர்கதியில தான் எப்போதும் இப்போ போயிட்டு இருக்காருங்க. அவர் என்ன செய்கிறார் அப்படின்னா ரெட்டோகிரேட் அப்படிங்கிற ஒரு மோஷனை மாற்றிக்கொள்கிறார். அப்போது முன்னோக்கி போய் கொண்டிருப்பவர் அப்படியே பின்னோக்கி வர ஆரம்பித்து விடுவார். அதே மாதிரி ஒம்போதாம் தேதி மார்ச் மாதம் ஒம்போதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை புத பகவானும் வக்கரத்தை மாற்றிக்கொள்கிறார். அந்த புத பகவானும் மாற்றிக்கிறாரு. இப்போ இன்னும் மேலும் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இம்மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமையில புத பகவான் என்ன செய்கிறார்னா பின்னாடி வரார் இல்லைங்களா, வக்ரமாகி மீனத்திலிருந்து கும்பத்துக்கே மாறி விடுகிறார். இப்படின்னு இந்த புத பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கு மாறுறார். இப்படின்னு இந்த மாதம் வந்து ஒரு அற்புதமான கிரக சஞ்சாரங்கள் கொண்ட மாசமாக இருக்குது. இதில் ஒரு நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா குருவினுடைய அப்புறம் சுக்கிரன் இந்த ரெண்டுமே பரிவர்த்தனை செய்து கொள்றாங்க.
இப்போ இந்த குரு சுக்கிரனுடைய பரிவர்த்தனைங்கிறது இந்த மாதம் ரொம்ப ஒரு அற்புதமான மாசமாக இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் அப்படிங்கிறவர் தேவர்களுக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர், சுக்கிரன் அப்படிங்கிறவர் அசுரருக்கெல்லாம் குருவாக இருக்கிறவர். ரெண்டு பேருக்குமே எப்போதுமே ஆகவே ஆகாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இப்போ என்ன ஒரு உடன்படிக்கை அப்படின்னா, என்னுடைய வேலையை நான் செம்மையா, உன்னுடைய வேலையை நான் செம்மையாக செய்கிறேன், என்னுடைய வேலையை நீ செம்மையாக செய்ய வேண்டியது அப்படிங்கிற உடன்படிக்கையில் ஒரு சமரசமான முறையில் கிரக பரிவர்த்தனா யோகத்தை தராங்க. இது எப்படியெல்லாம் உங்களுக்கு இம்பேக்டை கொடுக்குது, இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன ஏற்றங்கள் தருது, எதெல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும், எதை செய்தால் உங்களுக்கு மேலும் நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத விலாவரியாக பார்ப்போம். விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்ன பலன் அப்படிங்கிறத வாங்க வெளிவாக பார்ப்போங்க. முதல்ல இந்த மார்ச் மாதம் அப்படிங்கிறதுங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அபரிமிதமான நல்ல ஒரு யோகத்தை தருதுங்க. அது மாதிரி குடும்பத்திலே நல்ல சந்தோஷத்தை தருது, ஏறுமுகமான சூழ்நிலைகளை தருகிறது, வெளியூர் வெளிநாடு செல்லுவதற்கான யோகத்தை தருது. என்னென்ன எதனால் அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்கு இந்த ஐந்தாம் இடத்திற்கு உடைய குரு பகவான் ஏழாம் பாவத்தில் இருக்கார். ஏழாம் பாவத்திற்குடைய சுக்கிரன் ஐந்தாம் பாவத்தில் இருக்கார். இதை முன்னமே நான் சொல்லியிருந்தேன், இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் அப்படின்னு. இந்த கிரக பரிவர்த்தனா யோகம் விருச்சிக ராசிக்கு என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, குடும்பத்தில் நல்ல சந்தோஷம். அஞ்சு ஏழு அப்படிங்கிறது எப்ப எல்லாம் கொஞ்சம் சேருதோ அப்போ எல்லாம் உங்களுக்கு என்ன அனுகிரகம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கும் உங்களுடைய வாழ்க்கை துணைவர், வாழ்க்கை துணைவர் அப்படின்னா எப்படி வச்சுங்க, நீங்கள் கணவராக இருந்தால் உங்கள் மனைவி, இல்லை நீங்கள் மனைவி பெண்ணாக இருந்தீங்கன்னா உங்கள் கணவரை குறிக்கும். இது நீங்கள் அப்படி தான் இதை புரிஞ்சுக்கணும். அதனால் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்கும் நல்ல அன்பு அதிகரிக்கும். நீங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடாக பிரிஞ்சு இருக்கீங்க, அல்லது அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கார், நீங்கள் ஒரு வேறு இடத்துல இருக்கீங்க அப்படின்னு ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயத்தில் பிரிஞ்சு இருக்கீங்க. ஒரு குடும்ப வளர்ச்சிக்காகவோ தொழிலுக்காகவோ அல்லது வந்து வேலை நிமித்தமாகவோ படிப்பு நிமித்தமாகவோ அல்லது மன வேறுபாட்டினாலோ எப்படியோ நீங்கள் பிரிஞ்சு இருக்கீங்க அப்படின்னா, இந்த சமயத்துலங்க இந்த அஞ்சு ஏழுக்கான பரிவர்த்தனா யோகா காலத்தில் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பரஸ்பரம் அந்யோன்யம், ரெண்டு பேரும் ஒன்று சேருவதற்கான வாய்ப்புகள் சேருங்க. அதனால் இந்த மாதத்தை கணவன் மனைவியாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அபரிமிதமாக இருக்குது ஒன்று. அடுத்ததாக ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் கைகூடுவதற்கான வாய்ப்பும் இருக்குது. இதில் முக்கியமாக ஒரு கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக நீங்களும் இன்னொருத்தவங்களும் மனம் விரும்பி கொண்டிருக்கீங்க. இந்த மனம் விருப்பத்தை உங்கள் பெற்றவங்க சம்மதத்துடன் ஒரு திருமண வாழ்க்கையாக நீங்கள் லீட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு அபரிமிதமான மாதமாக விருச்சக ராசிக்காரங்களுக்கு அமையுதுங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பதினொன்றாம் பாவத்தில் இருக்கக்கூடிய கேது பகவான். இந்த கேது பகவான் இருக்கார் இல்லைங்களா, பதினொன்றாம் பாவம், இதுதான் உங்களுக்கு வெளிநாடுக்கான யோகத்தை, அல்லது வந்து வெளிநாட்டில் தான் நீங்கள் இருக்கீங்கன்னா அதுலேருந்து இன்னொரு வெளிநாட்டு போவதற்கோ அல்லது அதுலேயே ஒரு உயர்நிலையான ஒரு வேலை செய்வதற்கோ ஒரு வாய்ப்பை அவர் உருவாக்கி தராருங்க. கேது பகவான் அப்படிங்கிறவர் வந்து இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வேறு மொழி பேசக்கூடிய நபர்னால ஒரு அனுகிரகம், அல்லது வெளியூர் வெளிநாடு, அல்லது வெளி மாநிலம், அல்லது வெளி இடம், இந்த இடத்திற்கு போவதற்கான ஒரு அமைப்பை கேது பகவான் உங்களுக்கு உருவாக்கி தராரு. அப்புறம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு கவனத்தில் கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இந்த மாதத்தில் இருக்குங்க. பல இதில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். எதனால் அப்படிங்கிறதை நான் தெளிவாக சொல்கிறேங்க. முதல்ல விருச்சிக ராசிக்காரங்களுக்கு நாலாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார். இந்த சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு பேர். இந்த அர்த்தாஷ்டம சனி இருக்கு இல்லைங்களா, இந்த நாலாம் பாவத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பலவிதமான தடைகளை உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். இந்த தடையை நீங்கள் பொல் மெல்லமாக மெல்லமாகத்தான் நீங்கள் தடையை கடந்து கடந்து வந்து நீங்கள் அடைய வேண்டும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தவங்களுக்கெல்லாம் அஞ்சு தர கிடைக்கிது, அஞ்சு தர தட்டினா கிடைக்குதுன்னா உங்களுக்கு இருபது முறை தட்டினால்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு ஒரு பொறுமையான விஷயத்தை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். ஆனால் நீங்கள் வந்து அதை அதை அதுக்காக நீங்கள் மனம் கோணாமல், நீங்கள் அந்த விஷயத்தை விடாமல் மறுபடியும் மறுபடியும் முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். சரி, இப்போ அந்த சனி பகவானால் ஏற்படக்கூடிய விஷயம், இதற்கு என்ன செய்யலாங்க அப்படின்னா ரெண்டு விஷயம் நீங்கள் செய்யணும். ஒன்று, சனி பகவான் வழிபாடு. சனிக்கிழமையில அவருக்கு வன்னி இலையினாலே அர்ச்சனை செஞ்சுவாங்க ஒன்று. அடுத்தது ஆஞ்சநேயருக்கு இருபத்தி ஓரு எண்ணிக்கைகள் கொண்ட வெற்றிலையினால் மாலை போடுங்க. இந்த வெத்தலை மாலைங்கிறது ரொம்ப உயர்வானது ஆஞ்சநேயருக்கு. இதை கட்டி போடுங்க, வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், அபரிமிதமான வளர்ச்சிகள் அடைவீர்கள். அது மட்டும் இல்லை, குடும்பத்தாருடனான சந்தோஷம், நல்ல மன பூரிப்புகள் ஏற்படட்டும். சிவாய நமக. இப்போது நெக்ஸ்ட் ஜென் நேர்களுக்காக இப்போது உங்களுடைய ராசி பலனை இப்போ தெளிவாக பார்த்தோங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த ராசி பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பூர்ணமாக கொடுக்க வேண்டிய ஒரு அமைப்பு உள்ளது. இருந்தாலும் உங்களுடைய ஜாதக ரீதியாக இது உங்களுக்கு சரியாக கிடைக்கல, இது கூட குறைச்சி இருக்குது அப்படின்னா ஏதோ ஒரு கிரகம் உங்களுடைய ஜாதகத்தில் கொஞ்சம் எதிர்வினை ஆற்றி கொண்டிருக்கு அப்படிங்கிறத புரிஞ்சு கொள்ளுங்க. சரி, அது உங்களுடைய ஜாதகம் சார்ந்த விஷயத்தை அறிந்து கொள்ளணும், உங்களோட தனித்துவமான வளர்ச்சி சார்ந்த விஷயங்களை பேசணும் அப்படின்னா அடியனிடம் அடியனுடைய அந்த கீழ்காணும் நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நமக.